திலகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களில் ஒருத்தன் ஜெ பாலாஜி பேசுகிறேன். தேமுதிகவுக்கு வந்து நேற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவில் வந்து அஞ்சு சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விருதுநகர், தஞ்சாவூர், திருவள்ளூர் தனி, மத்திய சென்னை, கடலூர் இதெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க வெயிட் பண்ணி நம்ம கூட இருந்து வந்திருந்தாங்கன்னா மெகா கூட்டணி கண்டிப்பாக ஒரு மூணோ நாலோ ஏன் இந்த அஞ்சு வாங்கினா கூட அஞ்சுக்கு அஞ்சு வெற்றி உறுதியாயிருக்கும். அவங்க என்ன காரணம்னு தெரில, அங்கே போயிட்டாங்க. அவர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்கும் கூட நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இவங்களும் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி நல்லா இருந்திருக்கும், க வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கும். எனவே அவங்க அங்கே போயிருக்காங்க. ஓகே. அதே சம அதே சமயத்தில் புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி சார் அவரும் நம்ம கூட தான் இருந்தார். இப்போ ஏதோ ஒரு சில காரணங்களாக அங்கே இருக்கார். அவரும் இங்கே இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி டெஃபினட்டாக அந்த இடம் ஜெயிச்சிருந்துருக்கலாம். அவரும் அங்கே போயிட்டார். இடையில மன்சூர் அலிகான் வந்து மீம்ஸில் போட்டிருந்தாங்க. அவர் ஏதோ அதிமுக அஞ்சு சீட் தர்றதாகவும் இவர் ஒரு சீட்டு போதும்னு சொல்லவும், இல்லை அஞ்சு சீட்டு வாங்கி ஆகணும்னு சொல்லி அதிமுகவில் அவர் வற்புறுத்தி கேட்டதாகவும் ஒன்று போதும் போதும்னு ஒரு அடம் பிடிச்சதாக போட்டிருந்தாங்க. இப்போ அவருக்கு எத்தனை ஒதுக்க போகிறாங்கன்னு தெரில. அவருக்கு எத்தனை ஒதுக்க போகிறாங்கன்னு எல்லா மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாஜகவில் வந்து பார்த்திங்கன்னா புதிய நீதி கட்சி டாக்டர் ஏசி சண்முகம் பிள்ளை ஐயாவுக்கு வந்து வேலூரில் ஒன்று ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தடவை ஜெயிச்சிருவார் நம்புகிறோம். ஜெயிக்க வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அவருக்கு. அமமுக டிடிவி தினகரன் சாருக்கு வந்து தேனி அல்லது தஞ்சாவூரில் அவருக்கு நிற்க விருப்பப்படுறாரு. அவர் நாலு கேட்டதாகவும் ரெண்டு ஒத்துக்கிட்டதாகவும் சொன்னாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் நேற்று அவரே பேட்டியில் சொன்னார், பார்த்துருப்பீங்க, எனக்கு ஒன்று கூட போதுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இல்லை ரெண்டாச்சும் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம மாநில தலைவர் எழுச்சி நாயகன் அண்ணாமலை ஜி சொன்னதாக கேள்விப்பட்டோம். தேனி வந்து அரசியலில் பிரபலமாக இருக்கேன், தஞ்சாவூர்னால் எனக்கு பிறந்த ஊர், ரெண்டில் ஏதோ ஒன்று நிற்பேன், மற்றொன்று வந்து திருச்சியில் வேறு பக்கம் எங்கே நிற்பாருன்னு கேள்விப்பட்டேன். இதே மாதிரி சொல்லியிருக்காங்க. குக்கர் சின்னம் அவங்களுக்கு தே நேற்று மாலை வந்து தேர்தல் ஆணையம் வந்து உறுதி பண்ணிட்டாங்க. அதனால் குக்கரில் தான் நிற்க போகிறாரு. இன்றைக்கி இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே வந்து BJP கேண்டிடேட் எல்லாத்தையும் வந்து டெல்லியிலேருந்து ஃபைனல் ஆகி தேர்தல் அறிவிப்பு வந்துடும் நான் நினைக்கிறேன். வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, திருச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு எந்த ஊருமே அந்தந்த மாவட்டம் அந்த மாவட்டம் ஒரு எல்லைக்குள்ளே ஒரு ஒருத்தவங்க போடுறது கொஞ்சம் பெஸ்ட்டு. பொதுவாக எம்பி எலெக்ஷன் வந்து வேறு வேறு மாவட்ட ஆளுங்க எங்கெங்கேயோ போய் நிற்பாங்க, அப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் ராசாவை தூக்கி நீலகிரியில் போடுவாங்க. இது சம்மந்தம் இல்லாத இடத்துல போட்டு பண்ணிக்கிறாங்க. இது என்னோடய தனிப்பட்ட கருத்து. அந்தந்த மாவட்டங்கள் சார்பு உள்ள போனால் முகம் செல்வாக்கு இருக்கும், ஆள் நம்ம ஊருக்காரன்ற ஒரு இது அதெல்லாம் பார்ப்பாங்க ஓட்டு போடுறவங்க. வேறு வேறு மாவட்டம் வெளி மாவட்டம்லாம் போடும்போது கொஞ்சம் அந்த எதிர்பார்ப்பு குறையும் மக்கள் மத்தியில். அதுவும் வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த மண் சார்ந்தவங்கள போடணும் அப்படிங்கிறது.
திமுக தேர்தல் அறிக்கை வந்து அதே தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே நீட்டை ஒழிக்கிற மாதிரி இப்போ சிஏ ஒழிக்கிறேன்னாங்க. நீட்டை நீட்டை என்னாச்சுன்னு தெரில. நீட்டுன்னு ஒரு பேப்பர் எழுதி ஒழிச்சு வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நீட்டை ஒழிக்கிறது போல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கை வந்து கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, யூஸ் ஆகும். நான் வடை பஜ்ஜி எதுவும் சாப்பிட்டேன்னா அந்த பேப்பர் இருக்குதான்னு பார்த்துங்க. எல்லாம் எண்ணெய் உரியக்கூடிய தன்மை உள்ள பேப்பராக தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த எண்ணெயை உரியிறதுக்கு, அதை நசுக்கி சாப்பிட்றதுக்கு, பஜ்ஜி வடை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை வந்து திமுக தேர்தல் அறிக்கை வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும். அதனால் வடை பஜ்ஜி சாப்பிட்டு கையை எண்ணெய் ஆக்கிக்காமல் அவங்களோட தேர்தல் அறிக்கையை யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.